இன்று நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லப் போகிறேன். இன்றைய கதையின் பெயர் எனக்கு சாம்பல் வண்ணம் பிடிக்கும். வாருங்கள், கதையை ஆரம்பிக்கலாம்.
எனக்கு சாம்பல் வண்ணம் பிடிக்கும். எனக்கு சாம்பல் வண்ணம் பிடிக்கும். எனக்கு சாம்பல் வண்ணம் பிடிக்கும். கொஞ்சம் இளம் சிவப்புடன். எனக்கு வெள்ளை வண்ணம் பிடிக்கும். இங்க கொஞ்சம், அங்க கொஞ்சம் கிறுக்கல்களுடன். எனக்கு ஆரஞ்சு வண்ணம் பிடிக்கும். கொஞ்சம் பச்சையோடு சேர்த்து சாப்பிட்டால். எனக்கு நீல வண்ணம் பிடிக்கும். கொஞ்சம் மஞ்சள் தெளித்தால். எல்லாத்தையும் விட எனக்கு கருப்பு வண்ணம் பிடிக்கும். ஒரு கதகதப்பான இனிய அணைப்புடன்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தது என்று நம்புகின்றேன். எனவே இதோ உங்களுக்கான இன்றைய கேள்வி. வானவில்லின் படத்தை வரைந்து அதில் சரியான வண்ணங்களை நிரப்பவும். பெரியவர்களின் உதவியுடன் ஏழு வண்ணங்களின் பெயர்களை எழுதவும்.